ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். என் மனைவி நண்பனின் காதலி தொடர்கதையின் பகுதி பன்னிரெண்டு. வாங்க கதைக்குள் போகலாம். அதிகாலையிலேயே சரிதாவிற்கு முழிப்பு வந்துவிட கடவுளை வேண்டிக் கொண்டு எழுந்து வெளியில் வர அப்பாவும் எழுந்துவிட்டார் என்று குளியல் அறையிலிருந்து வந்த சத்தம் உறுதிப்படுத்தியது. தானும் குளித்துவிட்டு பூஜை அறையில் குத்துவிளக்கை ஏற்றி மனமுருக வேண்டிக் கொண்டிருக்க வடிவம்மா பின் கதவை திறந்து சமையலறைக்கு வந்து காஃபி போட்டு கொண்டிருந்தாள். சரிதாவிற்கும் அவள் அப்பாவிற்கும் தர சரிதா வடிவிடம், ஆண்டி அப்பா இப்போ ஊருக்கு கிளம்புகிறார் என்றார். ஐயா டிஃபன் சாப்பிட்டுட்டு விட்டு கிளம்புங்க என்று கூறினாள். அதற்குள் அம்மா ஃபோன் வர அப்பாவும் சரிதாவும் பேசினார்கள். வடிவு ஹாட் பாக்ஸில் பொங்கல், வடை, சட்னி, சாம்பார் என்று டேபிளில் எடுத்து வைக்க சரியாக கோபியும் வந்தான். வடிவு கோபியிடம், சார் இங்கேயே சாப்பிட்றீர்களா இல்லை ரூமுக்கு உணவு அனுப்பவா என்றாள். கோபியும் ரூமுக்கு என்று சொல்ல ஆரம்பிக்க அப்பாவோ, சார் இங்கேயே சாப்பிடுங்க சார் வாங்க என்று அன்பாக அழைத்தார். எப்பொழுதும் கோபி வீட்டில்தான் வடிவு சமைப்பாள். ஆனால் சஞ்சயின் உத்தரவுப்படி சரிதாவின் வீட்டில்தான் சமையல் செய்ய ஏற்பாடு செய்திருந்தான். கோபிக்கு ஹாட் பாக்ஸில் அனுப்பவும் கூறியிருந்தான். இன்று அப்பா இருந்ததால் எல்லாரும் அங்கேயே சாப்பிட, சார் உங்களுக்கு ஒம்போதரை மணிக்கு லக்ஸரி பஸ்ஸில் டிக்கெட் எடுத்தாகி விட்டது. அதனால் எங்களை அலுவலகத்திற்கு கொண்டு விட்டு உங்களை பேருந்து நிலையத்தில் டிரைவர் விட்டு விடுவார் என்று கூறினான் கோபி. அதற்குள் வடிவு, ஐயா இதில் புளி சாதம், தயிர் சாதம், ஊறுகாய், தண்ணீர் பாட்டில் எல்லாம் இருக்கையா என்று அப்பாவிடம் பையை கொடுத்தாள். நன்றியுடன் வாங்கி கொள்ள, மத்தியானம் நீங்கள் எங்கே சாப்பிடுவீங்க சார் என்று கேட்க, எனக்கும் சேர்த்து சஞ்சய் வீட்டிலிருந்து சாப்பாடு வரும் என்றார். அப்பொழுது சரிதாவிற்கு எங்கே சாப்பாடு என்று கவலையுடன் பார்க்க, எங்கள் அலுவலகத்தில் கேன்டீன் இருக்கிறது, சுவையாகவும் இருக்கும். நிறைவுடன் இருந்தது அப்பாவிற்கு.
பிறகு எல்லோரும் கிளம்பினார்கள். சரிதா அன்று இளநீல நிறத்தில் ஷிஃபான் சேலை கட்டியிருந்தாள். அப்பா, அம்மாடி உன் செலவிற்கு கொஞ்சம் பணம் அனுப்பியுள்ளேன். புத்திசாலித்தனமாக வேலையை கற்றுக்கொள்மா. வரும் சனியன்று அம்மாவும் நானும் வருகிறோம் என்று கூறினாள். அலுவலகம் ஐந்தே நிமிடத்தில் வந்துவிட, ஓ ரொம்ப கிட்டக்க தான் வீடும் ஆஃபீஸும் என்று கூறினார் அப்பா. ஆமாம் சார், சஞ்சய் வீடும் டி நகரில்தான் இருக்கிறது. சென்னையில் இது ரொம்ப சென்டரான இடம், புகழ்பெற்ற இடம், காஸ்ட்லியான இடம் என்றான் கோபி. சரிதா, அப்பா ஜெகனின் பிஜியும் பக்கத்தில்தான், பழைய மாம்பலத்தில்தான் இருக்கிறது என்று கூறினாள். ஓ, ஏதாவது உதவி என்றால் உடனே ஜெகன் வரக்கூடும் என்று நினைத்தார். கோபியோ இவளிடம் எப்படி ஜெகனிடம் இடைவெளி வைத்தால்தான் சஞ்சய்க்கு சரிவரும் என்று புரிய வைப்பது என்று யோசித்தான். ஒருவேளை இருவரும் நல்ல நண்பர்களாக இருந்துவிட்டால் பிறகு தப்பாக போய்விடுமோ என்றும் எண்ணினான். ஒரு இரு மாதங்கள் போகட்டும், பிறகு ஜெகன் அடிக்கடி சரிதாவை சந்திக்க வருகிறானா என்று பார்த்து முடிவு எடுத்துக்கொள்ளலாம் என்று ஒத்தி வைத்தான். கோபியும் சரிதாவும் அலுவலகத்தில் இறங்கும் நேரம் அப்பா வந்து சரிதாவை அணைத்து முத்தமிட சரியாக சஞ்சயின் கார் நுழைந்தது. தன் கூலர்ஸை ஏற்றி கொண்டு சரிதாவின் அழகை கண் கண்களில் நிரப்பிக்கொண்டே அவள் அப்பாவிடம் வந்து கை குலுக்கி சென்றான். கோபியும் சரிதாவும் சிறு வினாடிகள் அப்பாவிடம் பேசி அலுவலகத்துள் சென்றார்கள். தன் அறையில் உட்கார்ந்து சிசிடிவியில் சரிதா வருவதை பார்த்து கொண்டிருந்தான் சஞ்சய். தன் அறையில் ஒரு புறம் அவளுக்கு ஒரு சிறிய கேபின் அமைக்கப்பட்டிருந்தது. தன் பழைய பிஏ மாலா இன்னும் ஒரு வாரம்தான் இருப்பார்கள். அதற்குள் சரிதாவிற்கு முடிந்த வேலையை சொல்லித் தருமாறு கூறியிருந்தான். கோபியிடம் சரிதாவை தன் அறைக்கு அழைத்து வருமாறு கூறினான். Welcome சரிதா, உட்கார் என்று அழைத்து சில ஃபைல்களை நீட்டினான். சமயம் கிடைக்கும்போது புரட்டி பார்க்க சொன்னான். மாலா மேடம், நீங்கள் சரிதாவிற்கு மெயிலுக்கு பதில் போடுவது, என் முக்கிய மீட்டிங்களில் குறிப்பு மற்றும் என் சந்திப்புகள் பற்றி சொல்லிக் கொடுத்து விடுங்கள். கோபியும் உனக்கு உதவியாக இருப்பான் சரிதா என்று கூறி தன் அலுவலக பணியின் முக்கியமான நிகழ்வுகளையும் பற்றி சிறிது நேரம் பேசினான்.
கவனமாக சரிதா தன் டைரியில் குறித்து கொண்டாள். வேலை என்று வந்தால் வெள்ளைக்காரனாக இருக்கும் சஞ்சயை சரிதா உன்னிப்பாக கவனித்து பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் செய்து கொண்டாள். அதற்குள் டீ பிஸ்கெட் வந்தது. அவனே சரிதாவிற்கு எடுத்து கொடுத்தான். டீ டீ ஓகே இல்லை காஃபியா என்று கேட்டான். டீ ஓகே சார் என்றாள். மதியம் என்னுடன் யூனிட் இன்ஸ்பெக்ஷனுக்கு வரவேண்டும் என்று கூறி அவளை அனுப்பி வைத்தான். சரிதா சிறிது பயப்படுவதாக கோபியிடம் பகிர்ந்தான். முதல் வேலைடா, ஃப்ரெஷ் கேண்டிடேட், போக போக நிலைமை சரியாகிவிடும். நீ கொஞ்சம் கனிவோட பேசுடா, கோபம் கொஞ்சம் அடக்கிக்கொள் என்றும் அறிவுரைத்தான். சரிடா, அவளிடம் தன்மையாகவே பேசுகிறேன். இன்று மதியம் யூனிட் இன்ஸ்பெக்ஷனுக்கு கூட்டிட்டு போக போகிறேன்டா என்றாள். நடத்துடா என் யுவராஜா என்று சொல்லி கோபி சிரித்தான். சஞ்சய் வீட்டில் மூன்று பேருக்கும் லஞ்ச் கொடுக்க ஏற்பாடு செய்தான். சரியாக ஒரு மணிக்கு சரிதாவை கோபி அழைத்தான். சார் பரவாயில்ல, நான் கேன்டீன்லேயே போய் சாப்பிடுகிறேன் என்று சொல்ல எதேச்சையாக சஞ்சய் வெளியே வர என்ன என்பது போல் கோபியிடம் கண்களால் வினவ, சரிதாவை சாப்பிட அழைத்தேன் என்றான். Please have lunch with me என்றான் தோரணையுடன். பிறகு சரிதா தயங்கி பரவாயில்லை சார் என்று கூற அவன் வா என்று ஒற்றை வார்த்தையில் கூறி தன் அறைக்கு சென்று விட்டான். அவன் அறைக்கு பின்னால் அழகாக வடிவமைக்கப்பட்ட டைனிங் ரூமில் மூவரும் சாப்பிட அமர்ந்தார்கள். வேலையாள் வந்து பரிமாற தயங்கியபடியே சரிதா உணவு உண்டாள். கோபியும் சஞ்சயும் ஆஃபீஸ் விஷயங்களை பேசியபடியே உண்ண ஒரு கண்ணால் சரிதாவை ரசித்தபடியே சஞ்சய் சந்தோஷமாக சாப்பிட்டான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு மோட்டிவேஷனும் தான் எனக்கு நல்ல நல்ல கதைகளோடு உங்களுடன் இணைவதற்கு பாதை வகுக்கும். நன்றி, வணக்கம்.